நிலநடுக்கம் உருவாகுவதற்கு 10 முதல் 15 நிமிடங்கள் முன்பே நிலநடுக்கம் உருவாகுவதை இவை உணர்ந்துவிடும். இவற்றால் கடல் நீரை குடிக்க முடியும். அதன் சிறுநீரகங்கள் உப்பை வடிகட்டும் அளவிற்கு திறன் கொண்டவை. ஒரு நாளில் 70% தூங்கியே கழிக்கின்றன. ஒரு உணவை 3 முறை ருசித்து சோதனை பார்த்த பின் 4வது முறை நம்பிக்கையுடன் அதனை உண்ணும். தனது உள்ளங்கால் வழியாக வியர்வையை வெளியேற்றுகின்றன. தமது காதே 180 டிகிரி வரை அசைக்கக்கூடியது. 2 காதுகளையும் தனித்தனியாக அசைக்கக்கூடிய திறமையும் கொண்டது. இதன் மோப்ப சக்தி மனிதர்களை விட 14 மடங்கு அதிகம். மனிதர்களின் இதய துடிப்பை விட இவற்றின் இதய துடிப்பு 1 மடங்கு அதிகமானதாகும். ஒரு நிமிடத்தில் பூனைகளின் இதயம் சராசரியாக 120 முதல் 140 வரை துடிக்கும். பூனைகள் அவற்றின் உடல் நீளத்தை விட 5 மடங்கு அதிகமான உயரம் வரை துள்ளி குதிக்கும் வியத்தகு திறன் உடையவையாகும். 100க்கும் மேற்பட்ட வித்தியாசமான சப்தங்களை எழுப்பக்கூடியது. இவற்றால் இனிப்பு பொருட்களை ருசிக்க முடியாது. குறைவான மங்கலான ஒளியிலும் துல்லியமாக பார்க்கும் திறன் கொண்டது. ஒரு நாளைக்கு சுமார் 5 மணி நேரங்களை அவைகளின் உடலை தூய்மைப்படுத்திக் கொள்வதற்காகவும் அழகுபடுத்திக் கொள்வதற்காகவும் செலவு செய்கின்றன. பெண் பூனைகள் பொதுவாக வலது கால் பழக்கமுடையவை. மேலும் ஆண் பூனை இடது கால் பழக்கம் கொண்டவையாக இருக்கும். அவற்றின் சிறுநீர் இருட்டில் ஒளிரும் தன்மை கொண்டது. மனிதர்களை விடவும் இவற்றின் கேட்கும் திறன் அதிகம். இவற்றிற்கு காலர் எலும்புகள் என்று சொல்லக்கூடிய கழுத்திற்கும் தோலுக்கும் இடையேயான எலும்புகள் கிடையாது. மேலும் இது போன்ற சுவாரஸ்ய தகவல்களை காண எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.